Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, என்ன அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. நீங்க கடைசி வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, நவம்பர் மாத கடைசி தினம் இன்றைய தினம். சோபக்கிருது வருடம், தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினம் நண்பர்களே. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சூரியன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 3ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். 4ஆம் இடத்துல சனி பகவானும் 6ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் என்னதான் உங்களுக்கு வாழ்க்கையில பண வரவுகள் அதிகரித்தாலும் சில முக்கியமான விஷயங்களை நீங்க கவனிச்சே ஆகணுங்க. ஏன்னா இன்னைக்கு எதிர்பாராத வகையில சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால உங்க சேவிங்ஸ் எல்லாம் குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறதுனால செலவுகள் வந்து எது தேவையில்லாத செலவுகள்னு அடையாளம் கண்டு அதை வகைப்படுத்தி தனியாக அதை ஒதுக்கி விட வேண்டியது ரொம்ப அவசியங்க. முடிந்த அளவுக்கு செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு தேவையில்லாத செலவுகளை நீங்க வந்து கண்டிப்பாக ஒதுக்கி விடுங்கள். மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். உங்க சேவிங்ஸையும் நீங்க காப்பாற்றிக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு டிராவல் பண்றது மூலமாக சின்ன சின்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனாலும் பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். உங்களுக்கு எதிராக தேவையில்லாத தந்திரமான விஷயங்கள் எல்லாம் செய்து உங்களுக்கு எதிராக சேர்ந்தவர்கள் எல்லாருமே இப்பொழுது தானாக விலகிவிடக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக உண்டு. எதிரிகள் எல்லாருமே காணாமல் போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இது. எதிரிகள் தொல்லை இனி இருக்காது உங்களுக்கு. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில் இப்பொழுது சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கௌரவமாக கெத்தாக நீங்கள் வந்து இன்றைய தினத்தை வந்து மதிப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. அந்த மாதிரியான சில பொறுப்புகள் கூடுதலாக கௌரவ பொறுப்புகள் உங்களை தேடி வருங்க.
அதன் மூலமாக உங்க சொசைட்டியில உங்க வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு கண்டிப்பாக மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நீங்க நேர்மையாக நடந்துக்கணுங்க. உங்களுடைய நேர்மைக்கு உண்டான அங்கீகாரம் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கிறது. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் ஆலோசனைகள் மூலமாக புதிய புதிய விஷயங்களை கற்றுங்கிற ஒரு தேடல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். எனவே மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க இன்றைய தினம். அது உங்களுக்கு நல்ல வகையில் வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும், மாற்றங்களை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு கௌரவமான ஒரு பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால இன்னைக்கு கெத்தான ஒரு நாளாக இருக்கிறதுனால இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு ஆனந்தம் கண்டிப்பாக பெருகும். குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். எல்லாருமே வந்து ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீந்தக்கூடிய யோகம் குடும்ப வாழ்க்கை மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே அதையும் நீங்கள் இன்றைய தினம் சந்தோஷமாக அனுபவித்து விடுவீர்கள் என்பதில் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆன்மீகமான உணர்வுகளை பெறுவதற்கும் உடலியல் சார்ந்த பயன்களை நீங்கள் சிறப்பாக பெறுவதற்கும் தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு வேற லெவலில் உங்களுக்கு மனதிற்கும் உடலிற்கும் வந்து நல்ல ஒரு பயிற்சியையும் நல்ல ஒரு நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்க நண்பர்களே. இன்றைய தினம் பணம் நீங்கள் வந்து நிறைய வகைகளில் சம்பாதிக்க முடியும். யாரோட உதவியும் இல்லாமல் பண வரவுகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். அதன் மூலமாக வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய பண லாபம் அதிகரிக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருந்தாலும் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைய தினம் சில பழைய நண்பர்களை நீங்கள் சந்திப்பீங்க. அப்போ அந்த பழைய ஞாபகமான அந்த மெமரிஸ் எல்லாமே உங்களுக்கு மறுபடியும் இன்னொரு மாதிரி நினைவு வரும். ஸோ அந்த மாதிரியான நல்ல ஒரு உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது நண்பர்கள் சந்திப்புகள் மூலமாக ஏற்படுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில ஒரு சுத்தமான ஒரு பியூரான காதல் உணர்வுகளை நீங்கள் இன்றைய தினம் பெறக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. நல்ல ஒரு அமைதியான ஒரு நிம்மதியான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. எனவே உங்களது காதலின் தூய்மையை நீங்கள் உணர்ந்து மகிழக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்னைக்கு அமைதுங்க. இன்றைய தினம் புதுசாக சில திட்டங்கள் தீட்டணும் அப்படின்னாலும் சரி, அல்லது புதுசாக ஏதாவது செலவுகள் செய்யணும்னாலும் சரி, அதை தள்ளி போகிறது உங்களுக்கு நல்லது ஆப்ஷனாக இருக்கும். ஸோ அதை குறித்து நீங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. வாழ்க்கையில் எவ்வளவோ கொந்தளிப்புகள், எவ்வளவோ சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் உங்களுக்கான ஓய்வு நேரமும் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ பணம்னு நீங்கள் ஒரு வகையில் வந்து பிஸியாகவே இருந்தாலும் உங்களுக்கான ஓய்வு நேரம் கிடைக்கிறதுனால அது உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தருங்க. போதுமான ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான வேலைகள் எல்லாம் நீங்கள் தாராளமாக செய்ய முடியும். அதற்காக நீங்கள் சிறப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு ஸ்பெஷலான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா சில சாதாரணமான விஷயங்கள் வந்து ரெகுலராக நடக்கிறது இல்லாமல் அசாதாரணமான சில விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த மாதிரி சிறப்பு உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுனால இன்னைக்கு ரிமார்க்கபிளான ஒரு ஸ்பெஷலான ஒரு நாளாக உங்களுக்கு திருமண வாழ்க்கை மூலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். தியானம், யோகா எல்லாத்தையும் நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கும். இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் உங்கள் வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு பொழுது சிறப்பாக இருக்குங்க. காதல் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். நீடித்த நோய்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதுலேருந்து நிவாரணம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எப்பேற்பட்ட பழைய பாக்கிகளும் அது வராதுன்னு நினைச்சிருந்த பழைய பாக்கிகளோட இப்போது வசூலாகும். அதனால பண வரவுகள் கைக்கு கிடைக்குங்க. உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. நண்பர்கள் ஆதரவு பெருகும். அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்குங்க. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 5, ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் நிறைய என்ன அன்எக்ஸ்பெக்டடான செலவுகள் ஏற்படுங்க. எதிர்பாராத செலவுகள் மூலமாக உங்கள் சேமிப்பு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இங்கே கொஞ்சம் சேமிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். பயணங்கள் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டாகுங்க. அதனால் பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். இந்த தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு எதிரிகள் தொல்லை இன்னைக்கு இருக்காதுங்க. எதிரிகள் எல்லாம் தானாக விலகி செல்லக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், கோர்ட் கேஸ் ஏதாவது நிலுவையில் இருக்கு அப்படின்னா இன்னைக்கு நல்ல திருப்பங்கள் சாதகமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல முடிவு கிடைக்கும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய கெத்து கூடுங்க. மதிப்பு மரியாதை எல்லாம் உங்க செல்வாக்கு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சொசைட்டியில் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல ஒரு ஆர்வம் படிப்பில் ஏற்படக்கூடிய வகையில் மாணவர்களுக்கு அவர்களுடைய ஆசிரியர்களின் ஆலோசனைகள் சிறப்பாக கிடைக்குங்க. எனவே அந்த ஆலோசனைகள் மூலமாக நல்ல ஒரு புதிய தேடலை மாணவர்கள் ஏற்படுத்திக் கொள்வாங்க. எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அங்கீகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நேர்மை இது வரைக்கும் தவறாமல் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து இதுக்கு மேலேயும் வந்து நேர்மை தவறாமல் வேலை செய்ய வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதுக்குண்டான மதிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மாற்றங்கள் வாழ்க்கையில நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.